ஜிங்கு சிக்கான் ஜிங்கு சிக்கான் ஜிங்கு சிக்கான்.
ஆ
என்னோட Baking Room ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு.
பொறி உருண்டை என்னடி ஆச்சு உனக்கு?
ஐயோ, நாங்க அழுதுருவோம். வணக்கம் மக்களே, welcome back to our channel.
வணக்கம் மக்களே, Allu Priya.
So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரேஞ்சிங் ஃபுல் ரூம்.
ஒரு அரிய வகையான ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில இப்ப நடக்க போகுது. அதை தான் நீங்க பார்க்க போறீங்க.
ஆமாம் மக்களே, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் back to the form normal லைஃப்குள்ளே வந்துட்டே இருக்கோம்.
டர்ன் பண்ணிட்டோம்.
ஸோ இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, பார்த்துட்டு மறக்காம
லைக் ஷேர் அப்ளை பண்ணிட்டு கீழே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
Instagram ஃபாலோ பண்ணீங்க. நம்ம Instagram நீங்கள் ஃபாலோ பண்ணல அப்படின்னா கீழே ஐடி கொடுக்குறோம், மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
கீழே ஐடி கொடுக்குறோம்.
இப்போ சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா எங்களுக்கும் பவர் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நிறைய பேர் வீடியோக்குள்ள
போலாம்.
சமைச்சிட்டு போயிட்டீங்க. ஒரு ஆள் உட்காந்து க்ளீன் பண்ணிட்டு இருக்கணும் எல்லாத்தையும். சமைக்கும் போதே உன்னால க்ளீன்
ஏய், கத்தியெல்லாம் வச்சு பேசினா காது திருப்பிடுவேன். என்ன இதை கூட பண்ண மாட்டியா நீ? உங்களுக்கு எல்லா வேலையும் நாங்க பண்ணுவோமா? இந்த அம்மா கிளீன் கூட பண்ண மாட்டாங்க.
ஏ கையோட கையோட எடுத்து போட்டா முடிஞ்சு. எங்க சண்டையே போடல யாருமே.
நான்லாம் சண்டையே போட மாட்டேன். உங்க அம்மா கிட்ட வேணா சொல்லு. உசு உசு.
கொஞ்சம் சத்தமா பேச லக்கி டிங் டிங். அம்மா உன்னை பிச்சு பிச்சா கண்டிப்பா. ஆக்சுவலி லக்கி வந்து நாங்க நார்மலா பேசிட்டு இருக்கும்போது இப்படி சொல்லாது.
கொஞ்சம் சத்தமா பேசினாலே அந்த அம்மா புரிஞ்சிருவாங்க.
சமைக்கிறத விட கிளீன் பண்றதா கஷ்டம். சமைக்கிறது ஒரு கஷ்டமே இல்லை.
ஏய், எனக்கு ஒரு விஷயம் புரியல. புரியுண்ட சும்மா தானே இருக்கு, இதை கூட பண்ண மாட்டேன்னா வேற என்னதான் நீ பண்ணுவ?
இதையும் பண்ணிட்டா இன்னும் சும்மா. இன்னைக்கு ஸ்பெஷல் காலிஃபிளவர் ஃப்ரை. அப்புறம் என்னது என்ன ஏதோ சாம்பார் மாதிரி ஏதோ வச்சிருக்கான் மக்களே.
பருப்பு பருப்பு மக்களை டால் மட்டும் வச்சிருக்கோம். அப்புறம் ஒயிட் ரைஸ். லக்கி பொறுமையா சாப்பிடு, உட்காரு, நல்லா உட்காரு.
தட்டுல தர அம்மா வேற பிளேட் தர, வெயிட் பண்ணு. இந்தா உன் ஒயிட் பூவா இந்தா. ஏம்மா குழந்தைக்கு இந்த அதோ பாரு, இங்க பாரு.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
தொட்டுக்க சைடு டிஷ் வைக்கலையான்னு வச்சு
வாங்க வாங்க பாப்பா வாங்க, அப்பா கிட்ட வாங்க. வாங்க.
சாப்பிடறதால எல்லா வேலையும் உனக்கு நடக்குது லக்கி.
ஏய், மல்லாறப்ப டிஸ்டர்பன்ஸ் பில்லோ.
ஒரு வாய் வாங்குறதுக்கு ஒரு மணி நேரம் ஆக்கிட்டு இருக்கு.
இங்க பாரு,
கண்டிப்பா எனக்கு கோவம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான் லக்கி, ஆக்காமிச்சுடு.
பயப்படக்கூடாது பயப்படக்கூடாது. ஓடி வந்து வேண்டாம் அம்மா. ஆ வாங்கிக்கோங்க, ஆ தருங்க, வாய் தருங்க, அம்மா ஊட்டுவாங்க. ஏ ஊட்டு. ஆ.
லக்கி தலைகீழ பண்ணாத லக்கி, வாமிட் வரும் லக்கி. ஒழுங்கா உட்காந்து சர்க்கஸ் பண்ணு. ஆ வாங்கிட்டு சர்க்கஸ் பண்ணு. ஆ வாங்கு. ஓகே மக்களே, ஃபைனலா லக்கி பேபிக்கு புவா கொடுத்தாச்சு. நம்மளோட தொழிற்சாலைக்குள்ள நம்ம வந்து என்டர் ஆயாச்சு.
ஏய், தொழிற்சாலை கிழிச்சாலை மக்களை, இது ஒரு குப்பை கிடங்கா வச்சிருக்காவ.
இப்போ க்ளீன் பண்ண போறோம். ஏய், அப்படிலாம் சொல்லாத.
வேற எப்படி சொல்றது?
ஆக்சுவலி இது நல்லா தான் ஒழுங்கா தான் மெயின்டைன் பண்ணி வச்சிருந்தோம். ஆனா இப்போ நம்ம போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால
லாஸ்ட் கொஞ்ச நாளா வீட்லயே இல்லாததுனால அப்படி அப்படியே வருவோம், அப்படி அப்படியே வச்சுட்டு அப்படி அப்படியே போயிடுவோம்.
லக்கி திங்ஸ் மட்டும் அப்படியே இப்படி இருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும்.
இதெல்லாம் அரேஞ்ச் பண்றதுக்குள்ள பொழுது விழிஞ்சிரும் இன்னைக்கு.
என்னோட அழகுக்காக வாங்கின டிராமாக்களே, என்னோட பிஸ்னஸ்க்காக இப்போ நான்
ஏய் ஏய், ரொம்ப பண்ணாதடி, நீ வேணா எடுத்துன்னு போயிடு.
என் பிஸ்னஸ் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ஒப்படைச்சிட்டு நான் வேலைக்கு போலான்னு இருக்கேன்.
போவீங்க போவீங்க.
எனக்கான ஜாப் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. நான் தான் கொஞ்சம் திங்க் பண்ணிட்டு இருக்கேன்.
அவ்வளவு பெரிய ஆளா நீங்க?
ஆமாண்டா, 15 வந்து 20 lakhs ஒரு வருஷத்துக்கே என்னால earn பண்ண முடியும்.
எப்படி?
அது ஒரு சீக்ரெட், அது உனக்கு மட்டும் நான் சொல்றேன். பெரிய பெரிய companies like Tata, Bajaj Allianz, HDFC, Kotak Mahindra, Paytm இவங்க எல்லாரும் அப்னா ஆப்ல இப்ப ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க. நானுமே அப்னா ஆப் கூட பார்ட்னர் பண்ணி ஒரு ஸ்பெஷல் லிங்க் கிரியேட் பண்ணியிருக்கேன் நம்மளோட வியூவர்ஸ்க்காக. 50 lakh plus job access வந்து கம்ப்ளீட்லி ஃப்ரீயா பேன் இந்தியா அளவுக்கு கொடுக்குறாங்க.
ஏய் சூப்பர்ல,
இதுல ஜாப் கிடைக்க என்ன தெரியுமா பண்ணணும்? நம்ம டிஸ்கிரிப்ஷன்லயும் பின்டு கமெண்ட்லயும் நம்மளோட அந்த ஸ்பெஷல் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உங்களுக்குன்னு ஒரு அப்னா ஆப் ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணா போதும். அந்த ப்ரொஃபைலை அப்டேட்டடா வச்சுக்கணும். ஜஸ்ட் 2 டேஸ்லயே பெரிய பெரிய கம்பெனிஸ்ல இருந்து நமக்கு கால்ஸ் வரும். அவங்க ஸ்மார்ட் ஏஐ ஃபீச்சர்ஸே வச்சிருக்காங்க. ஸோ ப்ரொஃபைல் நீ அப்டேட் பண்ண பண்ண அதுக்கு ரிலேட்டடா தௌசண்ட்ஸ் ஆஃப் கம்பெனிஸ் உன் ப்ரொஃபைலை பிக் பண்ணி உனக்கு கால் பண்ணுவாங்க. கரண்ட்லி அப்னா ஆப் தான் இந்தியாஸ்லேயே பிக்கஸ்ட் க்ரோயிங் ஜாப் ஆப். பெரிய பெரிய பிராண்டெல்லாம் இப்போ அப்னா ஆப்ல தான் ஹையர் பண்ணிட்டு இருக்காங்க with high packages. Banking, finance, sales, marketing, business development அப்படின்னு எல்லா டைப்லயுமே உள்ள ஜாப்ஸ் இருக்கு.
எல்லாம் நல்லா இருக்கு. நான் எப்படி ஜாயின் பண்றது?
தெரியும் தெரியும், அதுதான் கேட்பேனே. ஸோ டிஸ்கிரிப்ஷன்லையும் பின்டு கமெண்ட்லயும் நம்மளோட ஸ்பெஷல் லிங்க் நான் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி அப்னா ஆப் ப்ரொஃபைல் நீ கிரியேட் பண்ணா போதும், அவங்களே உனக்கு கால் பண்ணி வேலை கொடுப்பாங்க. ஸோ வெயிட் பண்ணாத, நீங்களும் வெயிட் பண்ணாதீங்க.
The next day.
Clap பண்ணுங்க லக்கிக்கு எல்லாரும்.
ஓட்ட சொன்னா டபுள்ஸ் பாயிண்ட் இருக்கு.
யாராவது ஓட்ட சொல்லிட்டு அந்த அம்மா பின்னாடி உட்காந்துக்கிறது.
பின்னாடி உட்காந்துட்டு பாய் சொல்லி அவங்க கொடுத்துன்னு இருப்பாங்க. பாய் அப்பா போயிட்டு வா, பாய் போயிட்டு வா, பாய்.
பாய்
ஓ லக்கி லக்கி ஸ்லோ. என்னடா இது, என்னடா இது இப்படி ஜம்ப் பண்றீங்க?
ஏய் ஸ்பைடர்மேன் மாதிரி.
பொறுமையா பண்ணு லக்கி. யோகி யோகி யூ டூடா, பொறுமையா பண்ணுங்க. அம்மாவால அங்கிருந்து ஜம்ப் பண்ண முடியல, அது எழுந்து வந்து.
அதனால இங்க இறங்கி
ஓகே மக்களே, ஸோ அடுத்த நாளைக்கே நம்ம வந்தாச்சு. வழக்கம் போல இந்த பேக்கிங்
எந்த வேலையுமே ஒரே நாள்ல முடிக்கவே முடியல மக்களே.
நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டே போயிட்டே இருக்கு. ஆக்சுவலாக நேற்று நம்ம பண்ணலாம்னு நினச்சோம், அப்புறம் லக்கி பேபியை தூங்க வச்சுட்டு பண்ணலான்னு அப்புறம் நினச்சோம். அதுக்குள்ளே சறுக்குக்கு ஒர்க் வந்துருச்சு, எனக்கு தூக்கம் வந்துருச்சு, அதனால நாங்கள் தூங்கிட்டோம். ஸோ இப்போ நம்ம அகைன் ஃபர்ஸ்ட்லேருந்து ஃபுல்லாக இன்னைக்கு க்ளீன் பண்ணி முடிக்கணும்.
மறுபடியும் அதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் மக்களே.
ஏன்னா இன்னைக்கு தான் அந்த சறுக்கு ஃப்ரீயாக இருக்குது. ஃபுல்லாக அடுக்கி,
இந்த வேலையை இன்னைக்கு முடிக்கலன்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான், லக்கி மறுபடியும் நாசம் பண்ணி வச்சிருவாங்க.
ஆமாம்,
போறாங்க வராங்க, ஒரு டாய் எடுத்துன்னு வராங்க, மறுபடியும் எடுத்து இங்கேயே போட்டு போயிடுவாங்க. அதை எடுத்து மறுபடியும் உள்ள ஒழிச்சு வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா?
அதனால இன்னைக்கு கம்ப்ளீட் பண்றோம். 2 months பேக்கே இதை வந்து நம்ம வந்து வாங்கி வச்சிருந்தோம். ஆனா அப்ப அப்பா கொஞ்சம் உடம்பு இல்லைங்கிறதுனால நாங்க ஃபிக்ஸ் பண்ணல, அப்படியே விட்டோம்.
தொடவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம்.
ஸோ நேற்று நைட்டு லக்கியா ஸ்லீப்பிங் மோட் போட்டு சறுக்கு மட்டும் ஃபுல்லா
ஃபுல் என்னோட பவரை ஃபுல்லா யூஸ் பண்ணி ஃபுல்லா ரேக் பண்ணி வச்சிருக்கேன்.
நானே பண்ணியிருப்பேன் மக்களே.
எவ்வளவு கஷ்டப்பட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கேன் உனக்கு தெரியுதா இதோட அருமை? அங்க பாரு என் பொண்ணு
என்னன்னு தெரிதாமா குழந்தைக்கு, என்னன்னு தெரிதாமா குழந்தைக்கு?
எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இதை? எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
லக்கிக்கு இது பாட்டிக்கு நாங்க வாங்கணும் மக்களே.
லக்கி இதை வச்சு பார்ட்டி பண்ணுகிறாங்க.
ஆனா என்ன நினைச்சிட்டு இருக்கு லக்கினா, இது டிவி பாக்குறது உட்காந்து நினைச்சு இதுல
இது ஒரு குட்டி சைஸ் சோஃபா, நம்ம உட்காந்து விளையாடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
உட்காந்து டிவி பார்த்துன்னு இருக்கு, இல்ல ஏதாவது பொம்மை விளையாடுறது அந்த மாதிரி
ஆக்சுவலா இதுல வேற ஒரு மூடி இருக்கு, இது வந்து பீங்கா கிண்ணம் போல அப்படின்னு எல்லாத்தையும் உள்ள எடுத்து போடுறாங்க.
எடுத்து எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க எடுத்து உள்ள வச்சுட்டோம். ஆனா இனிமேல் தான் ட்ரைனிங் பண்ணணும் லக்கிக்கு. ஃபர்ஸ்ட் ரேக் வச்சிடலாமா? ரேக் வச்சிட்டோம்னா ஈஸியா இருக்கும் எல்லாத்தையும் வைக்கிறதுக்கு.
இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இப்ப நான் அதை தானே சொன்னேன்.
இப்போ நான் சொன்ன மாதிரி இருக்கு.
ஏய் ரொம்ப அடி வாங்க போய் எடுத்துட்டு வா, போ தொடப்ப.
இந்த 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 ப்ராப்பர்ட்டியை ஃபர்ஸ்ட் வெளியே கலப்புன்னு சொல்லிட்டேன்.
அது
என்னால இந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துன்னு இருக்க முடியல.
உன்னாலேயே முடியலன்றப்போ என்னால எப்படி முடியும்?
எல்லாத்தையும் நோண்டி நோண்டி வச்சுன்னு இருக்கு இந்த லைஃப். 1 2 ஜிங்கு சிக்கான் ஜிங்கு சிக்கான் ஜிங்கு சிக்கான் ஜிங்கு சிக்கான் ஜிங்கு சிக்கான் ஜிங்கு சிக்கான்.
ரெண்டு பேரும் ரொம்ப வெறுப்பேத்துறீங்க டான்ஸ் ஆடிட்டு. ஒழுங்கா இறங்கு. நீ பெருக்கு, லக்கி பெருக்கு, கீழே போய் பெருக்கு.
கார்ல நீ வெளில பால்கனியில போடு.
அப்புறம் மழை பெஞ்சா நாசமாயிடும்.
என் பேக்கிங் ரூம்குள்ள வரக்கூடாது.
காதை திருப்பிடுவேன்.
என் தொழிற்சாலை இதனால டிஸ்டர்ப் ஆகுது.
இப்ப இப்படி பேசினா ரேக் வெளியே போயிடும். அப்புறம் நீ தொடவே முடியாது பேக்கரி கீக்கரின்னு.
ஹே அடிச்சிருவேன், கண்டிப்பா அடிச்சிருவேன். வெளில போங்க எல்லாரும், நான் பூட்டி வச்சிருவேன். ஃபைனலா நம்மளோட Baking Room ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சு மக்களே. ஆக்சுவலி இதுக்குள்ள வச்சிருந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஈஸியா இப்படி மாத்திட்டோம்.
ஈஸி ஆக்சஸ் பண்ற மாதிரி வச்சுட்டோம்.
இது எல்லாமே இந்த கபோர்ட்குள்ள வச்சிருந்தோம். ஆனா உள்ள உள்ள இருக்கும்,
உள்ள இருக்கிறப்போ எங்க இருக்கு, எப்படி செய்யணும், எதை எடுக்கணும் அது தெரியாம போயிடுமா. நிறைய நேரத்துல வேலை ஒழுங்கா நடக்காம போயிடும்.
ஸ்டாப் ஆயிடும். ஸோ இப்போ ஈஸியா அப்படியே மேலே மேலே இருக்கும்போது நமக்கு ஈஸியா இருக்கும். இப்போ மாப் பண்ணி அவ்வளோதான், வேற எந்த வேலையும் இல்லை. இப்போ மாப் பண்ணா வந்து நம்ம கம்ப்ளீட் ஆயிடும்.
மாப் பண்ணா புரியல, காது திருப்பிடும் பண்ற.
கம்ப்ளீட் தொழிற்சாலை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நிறைய பேர் வந்து கேக் ஆர்டர்ஸ் எப்போதுல இருந்து நீங்க வருவீங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஜான்வரியில இருந்து நம்ம வரப்போறோம். கேக் ஆர்டர்ஸ் நம்ம வரப்போறோம்.
நீ நான் இப்ப மாப்பு கதைக்கு பத்தி பேசுறேன்.
ஒரு டேபிள் வேணும் சென்டர்ல. மேல நட்ஸ் தூரத்துக்குலாம் பத்த மாட்டேங்குது.
ஏய் டார்ச்சர் பண்ணாத.
இல்ல சென்டர்ல ஒரு டேபிள் போட்டா இங்கே நம்ம பண்ணி இங்கே வாஷ் பண்ணிக்கலாம்.
எத
வெசல்ஸ் எல்லாம் இங்கே வாஷ் பண்ணிக்கலாம். இதுதான் மக்களே. ஆக்சுவலி நான் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லணும் இப்போ கேக் பத்தி. இப்போ நம்ம இந்த மாதிரி அரேஞ்ச் பண்றது வந்து நிறைய பேர் கேக் பண்றதுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிலாம் கேட்டிருக்கீங்க. எடுத்த உடனே தயவு செஞ்சு எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி கேக்குறீங்களே, அதை இன்வெஸ்ட் பண்ணி செய்யறவங்க கிட்ட கேட்கணும். அவளே வேடிக்கை பாப்பா, அவளை கேட்டா
இல்ல இல்ல நான் பண்றேன், என்ன பண்ணணும் தெரியும். ஆனா உண்மையா நான் நிறைய ஆமா என்னென்ன பண்ணணும் தெரியும்.
என்ன பண்ணன்னு தெரியுமா?
ஆனா நான் பண்றதை விட இந்த சரக்கு பண்ணா எல்லாமே பர்ஃபெக்டா இருக்கும்.
ஆனா பண்ண மட்டும் தோணாது.
பஞ்ச் கரெக்டா இருக்கும். அந்த மெஷர் வேலைக்கு ஆள் வச்சிருக்கேன் மக்கள், அவன் கரெக்டா பண்ணுவான்.
ஒரு செஃப்னா அப்படிதான் கைஸ்.
அதனால அவனை நம்பி, என் அசிஸ்டன்ட் கிட்ட நம்பி நான் கொடுத்துருக்கேன்.
உனக்காக போனா போதும்.
ஃபைனல் டெக்கரேஷன் யார் பண்றது அது சொல்லு.
எது எது முந்திரி போறேன்.
ஆமா, ஆஸ் ஆஃப் now இந்த ப்ராடக்ட்ஸ் தான் மக்களே நம்ம கிட்ட இருக்கு. மேல ஃபுல்லா மோல்டு எல்லாம் வச்சாச்சு. இங்க டாப்பர் அதெல்லாம் வச்சிருக்கோம். பேக்கரி ரூம் டூர் இங்க ஒரு ஸ்டூல் வந்த அப்புறம் வரும்.
ஏய் ரொம்ப டார்ச்சர் பண்ற.
இங்க இல்ல போட்டே ஆகணும். இங்க ஒரு டேபிள் போட்டதான் கேக் பண்ண முடியும், இல்ல கஷ்டம்.
நான் இங்க டேபிள் வாங்கி போடுறேன், ஆனா நீ அந்த பக்கம் வந்தா உன் காது திருப்பிடுவேன்.
அப்படி அப்படி தமிழ்ல அப்படி சொல்ல முடியாது. ஒரு கேக் பேக் பண்ண நீங்க நல்லாவே இல்லை. அதை வாட்ச 400 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கான் மக்களே.
ஏய் 400 ரூபாய்
400 ருபீஸ் கொடுத்து வாங்கி வச்சிருக்கான். நல்லாவே இல்லை, பழைய வாட்ச் மாதிரி இருக்கு.
மக்களே, விண்டேஜ் கலெக்ஷன் இது.
பழைய வாட்ச் மாதிரி இருக்கு. அது சீன் போடாது, நீ போ, நீ வர.
கண்ட்ரி
அப்புறம் நிறைய பேர் நிறைய கேக்லாம் நீங்க எப்படி செய்றீங்க, அந்த ரெசிபி போடுங்க அப்படியெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. lucky baby இல்லாத போது, அவங்க ஸ்லீப்பிங் பண்ண போது ஃபுல்லா உங்களுக்கு நாங்க காட்டுறோம். நாங்க வந்து கிளாஸ்லாம் எதுவுமே எடுக்கல மக்களே. அதே மாதிரி கிளாஸா போய் நாங்க கத்துக்கல.
ஒவ்வொரு கேக்கா பண்ண பண்ண உங்களுக்கு லேர்ன் பண்ணுவீங்க.
ப்ராக்டிஸ். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல எங்களுக்குமே கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம், ஏன்னா ஒழுங்கா பேக் ஆகாம இருந்துச்சு, ஸ்பஞ்ச் மாதிரி இல்லாம
அந்த டெம்பரேச்சர் கரெக்டா மெயின்டைன் பண்ண தெரியல, அதனால நிறைய ப்ராப்ளம்லாம் வந்தது.
விப்பிங் கிரீம் பீட் பண்றது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்துச்சு. ஆனா இப்போ கொஞ்சம் ஃபுல்லாவே நாங்க பண்ணி பண்ணி படிக்கும் போதே 10,000 ரூபாய் மக்களே, இவன் படிக்கும் போதே 10,000 ரூபாய்க்கு உன்னை சேல் பண்றேன்.
இப்போ ஒரு பெரிய செஃப் ஆயிட்டோம் நாங்க, கேக் பேக்கர்ஸ் ஆயிட்டோம். ஏய் ஏய் பண்ணி மூஞ்சி, என்ன இன்னொரு வாட்டி அப்படி சொன்னியோ மண்டை வெட்டிடும்.
இந்த சைக்கிள்லாம் இங்க வரக்கூடாதுன்னு நான் 1000 டைம்ஸ் சொல்லிட்டேன். அப்படி போன கேப்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இப்ப மறுபடியும் குப்பை தொட்டி ஆக்கி வச்சிருக்கேன் என் இண்டஸ்ட்ரியை. நீ எடுத்துட்டு போ, சைக்கிள் எடு, எடு இத.
நீ என்ன வேணா சொல்லலாம், கேக்குற. இன்னொரு வாட்டி இண்டஸ்ட்ரின்ற வார்த்தையை நீ பயன்படுத்தின மண்டெல்லாம் வீங்கிடும் உனக்கு.
இது ஏஎல்பி இண்டஸ்ட்ரிடா, இது பிரியாவோட தொழிற்சாலைடா. நீ முதல்ல எடுத்துட்டு போன்னு நான் சொல்லிட்டேன். எனக்கு இப்படி இருந்தாலே இப்ப lucky baby வந்து இதுல உக்காந்துக்கும், எல்லாத்தையும் நாஸ்தி பண்ணும் lucky baby.
ஏய் குழந்தைன்னா அப்படி தாண்டி இருக்கும்.
நீ எடுத்து புரியல, நான் எடுத்துட்டு போய் பால்கனில போடுவா.
காதை திருப்பி இந்த பொருள் எதுல கை வச்சேன்னா உனக்குன்னு ஒரு ரேக் ஊத்துனா அந்த ரேக்கோட நீ இருந்துரு.
டடான் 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 டடான்.
தர கூட பாரு பல பலன்னு மின்னுது.
இன்னைக்கு ஒரு நாள் தான் இப்படி இருக்கு. கேக் ஸ்டார்ட் பண்ண அப்புறம் திருப்பி அழுக்காயிடும்.
சே அசிங்கப்பட்டாதடி, நல்லா பண்ணிருக்க, பெருமையா பேசு.
சூப்பரா நம்ம டிரான்சிஷன். இதெல்லாம் இக்னோர் பண்ணிடுங்க மக்கள். எல்லாம் பால்கனில எடுத்துட்டு போய் நான் போட்டுருவேன். சைக்கிள்லாம் கீழே எடுத்துட்டு போய் விடு, கார் பக்கத்துல எடுத்துட்டு போய் விடு, கீழே தானே ஓட்டுறீங்க.
போடுவோமா? போடுவேன், கீழே தூக்கி போடுவேன். எங்க வீட்டுல எங்க ரூம்ல நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டு எங்க பொருளையே வெளியே எடுத்து போடுவீங்க.
சீக்கிரமே இதுக்கான ஒரு ஃபுல் ரூம் டூர் உங்களுக்கு நாங்க காட்டுறோம். ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுறோம்.
ஏய் பொறி உருண்டை, இங்க அம்மா கஷ்டப்பட்டுனுக்குறான், இந்த அம்மா உட்காந்து தின்னுன்னு இருக்காங்க பாரு. திரும்ப மாட்டும்.
ஏன் ஜுரம் அடிக்குது? தொட்டு பாரு, நிஜமா தொட்டு பாரு.
எந்த ஜோரம் அடிக்குது? அடிக்கலையே.
ஏ நிஜமா அடிக்குது, நிஜமா அடிக்குது மக்கள்.
ஏய் பொய் பேசிட்டு சும்மா உட்காந்து இருந்தையோ கா திருப்பி என்ன முடியல.
எனக்கு ஜுரம் அடிக்குது, என்னால முடியல.
ஏய் நீ எப்பயுமே இப்படி தானாடி, எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டு நீ போய் ஜம்முன்னு உட்காந்துக்கிற. அப்புறம் நான் என்ன
அடிக்க மாட்டேன் தான் வைக்க சொன்னேன். அடிக்க வச்சுட்டேன். லக்கி ஸ்லீப்பிங் போட்டாச்சு.
அடிக்க வச்சிட்டேன்.
லக்கி எவ்வளோ அமுக்கணும், என் மூஞ்சி மேலே ஏறி நடந்துருந்தாங்க இவ்வளோ நேரம்.
இப்போ இப்போ யார் உள்ள எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறது? பழைய பொருள்லாம் டைட்டா எப்படி வச்சாலும் ஜோரம்.
வச்சுட்டேன் கூட வச்சுப்பேன். நிஜமாவே ஏ நிஜமாவே ஜுரம் வருது, தலையெல்லாம் வலிக்குது, வாந்தி வரும் மூஞ்சி பத்தில.
ஏய் தின்னு இருக்க வாந்தி வருதுன்றா பாரு, பொய் பொழுவி. ஏய் பொறி உருண்டை, என்னடி ஆச்சு உனக்கு?
ஏ நிஜமா ஃபீவரா இருக்கிற அப்பன்னு சொல்லிட்டு இருக்கல்ல. நான் கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணிட்டேன், முடிஞ்சிச்சு இதோட.
ஏய் வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு ஃபீவரா இருக்குன்னா அப்ப உண்மையாலே ஃபீவரா தாண்டி இருக்கணும்.
இந்த ஃபீவர்லையும் நான் ஃபுல்லா ரெடி பண்ணியிருக்கேன்.
ஏய் காதை திருப்பி இன்னொரு வாட்டி நீ ரெடி பண்ணுன்னு சொன்னா
ஃபுல் ரூமை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த ஃபீவர்லையும் நான் பண்ணியிருக்கேன் மக்கள்.
எதுவுமே பண்ணலடி, சும்மா உட்கார்ந்து இருந்தடி.
ஏய் நான் அடுக்கி வச்சேன் அந்த ரேக்ல எல்லாம் அடுக்கி.
எப்போ?
நானே இப்பதான் வீடியோ பார்த்தோம், இவ்வளோ வேலை பண்ணியிருக்கோம்.
ஏய் ஏய் காதை திருப்பி மக்களே, அவ எப்படி தெரியுமா, இங்க கேமரா இருக்கு, அப்ப இப்ப ஏதாவது நம்ம பண்ணாதான் நம்ம வேலை செஞ்சோன்னு நம்புவாங்க அப்படின்னு போய் பண்றவ.
இல்ல இல்ல, ஏ ரேக்ல எல்லாமே மக்களே இவன் பொய் சொல்றான். எல்லாமே இவன் பண்ணுவான். குக்கிங் பண்றது, கேக், அதை கிளீன் பண்ணி அதை அங்கங்க ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறது நானு நாட்டுக்கே தெரியும்.
ஏய் ஏய் நீ
நாட்டுக்கே தெரியும். தொட்டு பாரு, உண்மையாவே எனக்கு ஃபீவர். யாருமே நம்ப மாட்டாங்க நிஜமா.
யாருமே நம்ப மாட்டாங்கடி. நம்புற மாரி இருந்தா தான் நம்புவர் இருக்கு. ஆனா இவ சொல்ற அளவுக்கு பயமுறுத்துற மாதிரிலாம் இல்ல, லைட்டா இருக்கு.
லைக் ஓகே மக்களே, இன்னைக்கு டே இப்படி தான் வந்து போயிருந்திருக்கு. ஆக்சுவலாக கேக் ஆர்டர் வந்து நம்ம ஜான்வரிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோன்னு. Because அப்பாவுக்கு சாமி கும்பிட்றது, அப்புறம் செல்வி அம்மா போய் நாங்கள் பார்க்குறது, அப்படியே போயிட்டு போயிட்டு
இப்ப அந்த மாதிரியே போயிட்டு இருக்கறனால சரி நடுவுல கேக் ஆர்டர்ஸ்லாம் எடுத்தா கரெக்டா கொடுக்க முடியாதுன்றனால நெக்ஸ்ட் இயர் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் வச்சுக்கிட்டோம்.
பிளான் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம்.
ம்.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் நம்மளோட அப்னா ஆப்போடைய ஸ்பெஷல் லிங்க் இருக்கும். Many of our friends and ஃபேமிலிஸ்க்கு back to back interview calls வந்துட்டே இருக்கு அப்னா ஆப்ல இருந்து. உங்களுக்கும் அந்த மாதிரி கால்ஸ் வரணும் அப்படின்னா நம்ம லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணுங்க அப்னா ஆப்ல. That's it மக்களே, ஜஸ்ட் 2 டேஸ்ல உங்களுக்கு ஹை பேயிங் ஜாப்ஸ் கிடைக்கும். யாருக்கு தெரியும், 2 ஹவர்ஸ்ல கூட கிடைக்கலாம். வெயிட் பண்ணாதீங்க, நம்மளோட லிங்கை கிளிக் பண்ணி உடனடியாக அப்டேட் பண்ணுங்க.
எருமை எருமை கத்தியே எழுப்பி விட்ட எருமை குழந்தைய.
ஏய், நான் எங்கடா கத்துனேன்? எனக்கே உடம்பு முடியலடா, எனக்கே ஜுரம் வந்திருக்கு.
ஆ, உடம்பு முடியாம தான் எழுப்புனியா?
லக்கி, கண்டிப்பா உனக்கு ஹேர் கட், கண்டிப்பா இன்னைக்கு ஹேர் கட் இருக்கு. இப்படி சுத்திட்டு இருந்தா கண்டிப்பா உனக்கு ஹேர் கட் இருக்கு.
வேணாம் வேணாம் லக்கி, கை முடியல விடாதம்மா, முடி வெட்டணும்னு சொல்றாவ.
லக்கி இல்லாம எப்படி க்ளோசிங் பண்றதுன்னு நாங்க நினைச்சிட்டே இருந்தோம். லக்கி வைக்க போயிட்டாங்க கரெக்டா. ஓகே மக்களே, ஸோ நாங்க வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நாளைக்கு ஹாப்பி பர்த்டே வேற வருது.
ஏய் பர்த்டே எல்லாம் வருதுன்னு மக்களே ஒரு விஷயம் தெரியுமா, வந்து சோகத்துல என்ன சொன்னா அதெல்லாம் எதுவும் செலிப்ரேட் எல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னு. பட் இருந்தாலும் நான் மனசு கேட்காம உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு தங்கம், மாமா வந்து உனக்காக எல்லாமே செய்யறேன் அப்படின்னு.
இல்ல இல்ல, நோ நோ நோ, நாங்க பாஸ்ட் ஒரு 1 மந்தாவே ரொம்ப கஷ்டம். ஐயோ நாங்க அழுதுருவோம், அதனால வேணாம்,
இப்ப இல்ல ஓகே, இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிடலாம்.
அவாய்ட் பண்ணோம். ஏன்னா நாங்கள் ரொம்ப ஹர்ட்டடாக ரொம்ப கஷ்டப்பட்டோம் பாஸ்ட் ஒரு 1 மந்த்தா.
ம்.
ஃபர்ஸ்ட் ஒரு நார்மல் லைஃப்குள்ள ஃபர்ஸ்ட் போகணும், செலிப்ரேட் பண்ணல, ஹாப்பியாக இருக்கேன்.
வருவோம்.
கண்டிப்பாக நாளைக்கு நிறைய பேர் விஷ் பண்ணுவீங்க, உங்களுக்குலாம் அட்வான்ஸ்லேயே நான் thanks.
ஐயோ என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றடி நீ.
ஸ்மைல் வந்துச்சு. ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம
லைக் ஷேர் அப்டேட் பண்ணிட்டு கீழே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க.
இன்ஸ்டாச்சா ஃபாலோ பண்ணுங்க. நம்ம நீங்க ஃபாலோ பண்ணல அப்படின்னா கீழே ஐடி கொடுக்குறோம், மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
கீழே ஐடி கொடுக்குறோம்.
வேற மீட் பண்ண பாய் சொல்லிக்கலாமா?
பாய்.
பாய். வேற.
Allu loves Priya.